என் தங்கப்பிள்ளையே, எதை நினைத்து கொண்டு உன் தாயானவள் என்னுடைய இந்த வாக்கினை கேட்கின்றாயோ அது சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையாக மாறப்போகின்றது. உன்னுடைய வேண்டுதலானது பலிக்கப் போகின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் உன் தாயானவள் என்னை நீ விட்டு விடாதே. என் குழந்தையே, எந்த ஒரு வேண்டுதலும் நம் வாழ்க்கையில் நமக்கானதாக மாற வேண்டும் என்று நாம் நினைப்பது உண்மை என்றால் முதலில் அந்த வேண்டுதலின் மீது உனக்கு ஒரு உறுதியான எண்ணம் இருக்க வேண்டும். என் குழந்தையை, எப்பொழுதுமே நாம் ஆசைப்பட்டது போல நமக்கு எதுவும் நடக்கவில்லை, நாம் ஆசைப்பட்டது போல எதுவும் கிடைக்கவில்லை என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு என்ன கிடைத்ததோ அதுதான் இந்த வாழ்க்கை என்று சொல்லி என் பிள்ளை அப்படியே கடந்து வர பழகு. வேண்டும் என்றே உன் மனதை நொறுக்குவதற்கு இங்கு எல்லோருக்குமே எண்ணங்கள் இருக்கிறது. ஒருவரின் மனதை நொறுக்கிவிட்டோமானால் அதன் பிறகு அவர்களை எதுவும் செய்ய விடாமல் முடக்கி விடலாம் என்பதுதான் அவர்களின் எண்ணம். எதனால் இவர்கள் இதை செய்கிறார்கள் என்பதனை பற்றி எல்லாம் நமக்கு கவலை வேண்டாம். எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது, இதை நீ எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதில் மட்டும் உன் கவனம் இருந்துவிட்டால் போதும். இவர்களை தேடிக்கொண்டிருப்பதை விட அந்த விஷயத்திற்கான பதிலை நீ கண்டுபிடித்து விடலாம். இந்த வாழ்க்கை ஒவ்வொரு முறையும் உனக்கு என்ன தருகின்றது, ஏது தருகின்றது என்று சொல்லி என் குழந்தை நீ எண்ணி எண்ணி மனம் வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை எல்லாம் நிறுத்திவிடு. காலம் மாறிவிட்டது, சூழ்நிலைகளும் மாறிவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் கைகூடி வந்திருக்கின்றது. யார் உனக்கு கை கொடுப்பார்கள் என்று நினைத்தாயோ அவர்கள் உன்னை கைப்பிடித்து கீழே தள்ளிவிட தயாராக நிற்கிறார்கள். எல்லோருமே அவரவர் தேவைக்காக மட்டும்தான் ஒருவரை பயன்படுத்தி கொள்கிறார்களே தவிர வேறு எந்த விஷயத்திற்காகவும் யாரும் யாரையும் இங்கு தேடுவது கிடையாது. இந்த வாழ்க்கையும் அப்படித்தானே. இந்த மனிதர்களினுடைய எண்ணங்களும் எப்பொழுதுமே இப்படித்தானே இருக்கின்றது. தனக்கு ஒரு தேவை என்றால் ஒருவரை தேடுவதும், தனக்கு ஒரு விஷயம் தேவையில்லை என்றால் அவர்களை விட்டு விடுவதும் தானே இவர்களின் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது என்பதனை சற்று நீ சிந்தித்து பார்த்தாயானால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும்.
நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கான சந்தோஷங்களை ஒரு சேர கொடுக்கும் பொழுதும் இனி என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை நாம் சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் கடந்த ஒரு வாழ்க்கையை நாம் நிச்சயமாக வாழ வேண்டும். என் குழந்தையே, எல்லோருக்குமே அவரவருக்கு ஒரு விஷயம் வந்தால் மட்டும்தான் அதனுடைய அருமை என்னவென்று புரியும். உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் அதை கண்டுகொள்வது கிடையாது. அதே பிரச்சனை தனக்கு வந்தால் அதை பெரிதாக நினைப்பார்கள். நான் இப்படி ஒரு பிரச்சனையில் சிக்கி தவித்தேன் என்று சொல்வார்கள். அதே நீ சொன்னால் இதுவெல்லாம் ஒரு விஷயமா, இதையெல்லாம் தாங்க முடியாதா என்பது போன்ற வார்த்தைகளை எளிதாக உதிர்த்து விடுவார்கள். என் குழந்தையே, இதையெல்லாம் நாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ உணர வேண்டிய சூழ்நிலையும் உனக்கு வந்துவிட்டது. நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் கை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் நிச்சயமாக நான் உனக்கு எப்பொழுதும் கொடுத்திடுவேன். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எதையும் செய்யவில்லையே என்று நினைத்து வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு, சுற்றி இருக்கின்றவர்கள் என்ன செய்தாலும், சுற்றி இருக்கின்றவர்கள் எந்த விஷயத்தை நடத்தினாலும் என் குழந்தை, அதையெல்லாம் நீ உனதானதாக பெரிதளவில் நீ எந்த அளவிற்கு யோசிக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு யோசனைகளோடு இருந்து விட்டால் அது போதும். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு உணர்த்திவிடும். உனக்கு நடப்பது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்திற்கு தான் என்பதனை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சரிவர புரிய வைத்துவிடும். நடந்ததை எல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நடப்பதை எண்ணி சந்தோஷமாக இரு. உனக்கு நடக்கின்ற விஷயங்களை உறுதிப்படுத்தி நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எப்பொழுதும் உனக்காக நான் வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டமும் உனக்கு வந்துவிட்டது. நல்லது நடக்கப் போகிறது என்பதனை உனக்கு நான் சொல்லும் பொழுதெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் வருகின்ற எண்ணங்கள் என்னவென்று நீயே தெரிந்து கொள். நீ அம்மா சொல்வது நடக்கும் என்று நம்பினால் உனக்குள் நேர்மறையான விஷயங்கள் வரத் தொடங்கிவிட்டது. இனி இந்த வாழ்க்கை உன் வசமாகி விட்டது என்று அர்த்தம். உனக்குள் எதிர்மறையான எண்ணங்களும் எதிர்மறையான சிந்தனைகளும் வரத் தொடங்குகிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பல நல்ல பலன்களை கொடுக்காமல் அப்படியே உன் வாழ்க்கையை ஓரம் கட்டிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தர்ப்ப சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு தனக்கான வெற்றியை உறுதி செய்ய எப்பொழுதும் யார் முன்வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கை அத்தனையையும் சரியாக கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் சரியாகவும் தெளிவாகவும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லோருக்குமே தன்னை சார்ந்தவர்களின் மீது இருக்கின்ற அன்பு மற்றவர்களை சார்ந்தவர்களின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள். நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? இப்பொழுது இரண்டு பேர் வாழ்க்கை துணையாக இருக்கிறார்கள் என்றால் தன்னுடைய துணையின் குடும்பத்தை பெரிதாக கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் தன் குடும்பத்தில் ஒன்று என்றால் ஓடி ஓடி செய்வார்கள். அதுபோல இவர்கள் குடும்பத்திற்கென்றாலும் அவர்கள் வந்து நிற்க வேண்டும். அவர்கள் குடும்பத்திற்கு ஒன்று என்றால் இவர்கள் ஒருபொழுதும் சென்று நிற்கக்கூடாது. இது போன்ற எண்ணங்களோடு பல துணைகள் வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டத்தை சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை சுற்றி வருகின்ற பல விஷயங்கள் சந்தோஷமாக நடக்காமல் இருப்பதற்கு இவர்களே காரணமாக இருக்கிறார்கள். என் குழந்தையே, இப்படித்தான் இந்த வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளையும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான துன்பங்களையும் தந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் உணர்ந்திட, இவை எல்லாவற்றையும் என்னவென்று புரிந்திட, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் இருக்கிறேன் என்பதும் உனக்காக நான் வருகிறேன் என்பதும் எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்குள் நிச்சயமாக நிலையாக நிற்க வேண்டும். நீ எதை ஆசைப்பட்டு என்னிடத்தில் கேட்டாலும் அதை கொடுக்கிறேன். பிரச்சனைகள் இல்லாத குடும்பம் என்று எதுவுமே இல்லை. என் குழந்தையே, இதையெல்லாம் பெரிதாக நினைத்து கண் கலங்கி கொண்டிருக்காதே. இதையெல்லாம் பெரிய விஷயமாக எண்ணி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. நான் இருந்து உனக்கு என்ன நடத்த வேண்டும் என்று யோசிக்கிறேனோ அதையெல்லாம் உனக்கு சரியாக நான் கொடுக்கும் பொழுது என் பிள்ளை, இதிலிருந்து இந்த வாழ்க்கையை பற்றிய பல விஷயங்களை நீ சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு எதையும் நிச்சயமாக நீ நினைத்த மாத்திரத்தில் நடத்தி கொடுத்து விடுவேன். எந்த விஷயத்தையும் எண்ணி கலக்கம் கொள்ளாமல், எந்த சூழ்நிலையையும் நினைத்து வருத்தம் கொள்ளாமல், உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உன்னை நீ ஆசைப்பட்டதை விட சிறப்பான இடத்திற்கு உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைப்பது இந்த வாழ்க்கையில் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணத்திற்கு வந்துவிட்டாய். இனி எதுவானாலும் அதிலிருந்து உன்னுடைய தேவைகள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு நிறைவேறப் போகின்றது. நான் இருந்து கொடுக்க நினைக்கின்ற இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக நல்ல மாற்றங்களை ஒரு சேர கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது எது கெட்டது எது என்று யோசித்து கொண்டிருப்பதை விட சந்தோஷம் எங்கே இருக்கிறது என்று சொல்லி என் குழந்தை பெருமகிழ்ச்சி அடையத் தொடங்கு.
நீ தேடுகின்ற சந்தோஷம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாழ்க்கையையும் மீட்டு உன்னிடத்தில் ஒப்படைக்கும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துவதை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டாலே போதும். நான் உனக்கு கொடுப்பது எல்லாம் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்த தொடங்கிவிடும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை பெருமகிழ்ச்சியை நோக்கி அழைத்துச் செல்ல தொடங்கிவிடும். எல்லையற்ற சந்தோஷத்தையும் எல்லையற்ற மகிழ்ச்சியையும் உனக்கு கொடுக்கும் பொழுது, இந்த வாழ்க்கையிலிருந்து நீ அத்தனையையும் பெறும் பொழுது அம்மாவினுடைய அன்பினை நீ நிச்சயமாக உணர்ந்து விடுவாய். என் குழந்தையே, யாருக்காகவும் எதற்காகவும் நாம் இந்த வாழ்க்கையில் எதையுமே இழந்துவிடக்கூடாது என்கின்ற எண்ணம் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலுமே அதை சரியாகத்தான் கொடுக்கும் என்பதனை முதலில் நீ உணரத் தொடங்கு. நான் இருந்து நடத்துகின்ற இந்த வெற்றிகள் இந்த வாழ்க்கையில் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துவது எல்லாம் என்றும் என்றென்றும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு என்னவாக இருக்கிறதோ அந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இரு. எந்த இடத்திலும் நீ பின்தங்கி விடாதே. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டு விடாதே. உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பது உன் மனசாட்சியே உனக்கு சொல்லும். ஏனென்றால் எந்த ஒரு தவறையும் நீ செய்திருக்க மாட்டாயல்லவா? எந்த நிலையிலும் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் நீ செய்ய மாட்டாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை யாரும் இங்கே விளக்கிச் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. யாரும் இங்கே எதையும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனிமேல் உனக்கானவை ஒவ்வொன்றும் உன்னை வந்து முழுமையாக சேர்வதை நீ உணர்ந்து விடத்தான் வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமான அன்பு, சர்வ நிச்சயமான நம்பிக்கை என்று இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயத்தையுமே உனக்கு ஒரு சேர கொடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எதையும் கடந்து நம்மால் வாழ முடியும் என்பதுதான் இந்த வாழ்க்கையில் நமக்கான மிகப்பெரிய முன்னேற்றமாக இருக்க போகிறது. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அந்த நேரத்தில் அதற்காக நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நல்லதை கொடுத்தது என்பதற்காக அதிகமாக சந்தோஷத்தில் துள்ளவும் செய்யாதே. உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு எந்த விஷயங்கள் எல்லாம் மாற்றங்களை கொடுக்க வேண்டுமோ அந்த விஷயங்கள் எல்லாம் உறுதியான மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். எல்லாவற்றையும் தாண்டியும் நமக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை உன்னால் உணர முடியும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் எதற்கும் கலங்காமல், எந்த சூழ்நிலைக்கும் மயங்காமல் எப்பொழுதும் நீ நீயாக வாழ்கிறாய் என்கின்ற எண்ணத்தோடு நீ இருந்தால் போதும். என் பிள்ளையை சுற்றி இருக்கின்றவர்கள் உன்னை கை நீட்டி பேசுகின்ற நிலைக்கு ஒரு பொழுதும் நாம் இந்த வாழ்க்கையை கொண்டு வந்து விடுவது கிடையாது. அதனால் இந்த நேரம் உனக்கு என்ன நடந்தாலும் நான் இருக்கிறேன் என்கின்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் ஒரு பொழுதும் குறைந்து விடக்கூடாது. நீ ஆசைப்பட்டது எல்லாம் இந்த நாளில் உனக்கு நிறைவேற வேண்டும் என்பது உறுதியான பிறகு எதற்குமே என் பிள்ளை நீ யோசிக்க வேண்டாம். யோசனைகள் அதிகமாகும் பொழுது கூட சில நேரங்களில் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்காமல் போய்விடும். சரியான ஒரு முடிவை எடுத்த பிறகும் கூட அந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கான சரியான நன்மைகளை கொடுக்காமல் போய்விடும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைத்தாலும், நான் இருந்து உனக்கு எந்த விஷயத்தை நடத்த நினைத்தாலும், இதையெல்லாம் கணக்கில் கொண்டு உனக்கு உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டாலே அது போதும். என் குழந்தையே, மனதில் நாம் தூக்கி சுமக்கின்ற கவலைகள் ஏராளம். நம்மை எந்த அளவிலும் ஆறுதலுக்கு கூட நம்மிடம் வராதவர்கள் ஏராளம். இப்படியாக இந்த வாழ்க்கை உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறது என்றால் அதற்கும் ஒரு காரணம் உண்டு. என் குழந்தையை, நம் வாழ்க்கை இப்படியாகிவிட்டதே என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. யாருமே இல்லாதவர்களுக்கு தெய்வம் துணை இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். ஒருவரின் வாழ்க்கையில் யாருமே வரவில்லை என்றால் அவர்களை தேடி தெய்வம் வரும் என்பதனை நீ புரிந்து கொள். தெய்வம் எந்த நிலையிலும் உன்னை விட்டு விடாது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். தெய்வத்தினுடைய சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை இதைவிட அதிகமாக பக்குவப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். கனவிலும் நினைத்திராத அளவிற்கு இந்த வாழ்க்கை உன்னை உச்சகட்ட மகிழ்ச்சிக்கு அழைத்துச் செல்ல போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது என்னாலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த தயாராக இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலும் அது போதுமே. இனி எல்லாமும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துகின்ற வாழ்க்கையின் உச்சத்தை தொடும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.